இது உங்கள் நியூஸ் ஃபைவ்.
கவுன்சிலராக போறீங்க, எத்தனை பேர் மினிஸ்டர் ஆக போறீங்க, எத்தனை பேர் சீஃப் மினிஸ்டர் ஆக போறீங்க, எத்தனை பேர் நம்ம மோடி ஐயா மாதிரி பிரதமர் ஆக போறீங்க, எத்தனை பேர் வந்து பெரிய பிரசிடென்ட் ஆக போறீங்க, ஜனாதிபதி ஆக போறீங்க, ஆகலாம். காலம் என்ன மாற்றங்கள் கொடுக்கிறதோ அதுக்கேற்ற மாதிரி நீங்க உங்களை தயார்படுத்திக்கணும். உங்க அப்பா அம்மா இல்லாதவங்க, அம்மா அப்பா இருக்கிறவங்க, எப்படி இருந்தாலும் கஷ்டப்பட்டாலும் தன்னுடைய குழந்தையை படிக்க வைக்கணுங்கிற ஒரு ஏக்கத்தோடையும் நல்லெண்ணத்தோடையும் இருக்கக்கூடிய அந்த பெற்றோர்களுக்கு நீங்க ஒரு உண்மையான குழந்தையாக இருந்து நல்லா படிச்சு ஒழுக்கத்தை கத்துக்கணும். முதல்ல ஒழுக்கம் தான் மெயின், அதுக்கப்புறம் படிப்பு. ஏன்னா எவ்வளவோ கஷ்டமான சூழ்நிலையில உங்க அப்பா அம்மாலாம் கஷ்டப்பட்டிருக்காங்க, வேலைக்கு போறாங்க. நம்ம பையன் நம்ம பொண்ணு நல்லா படிக்கணும், வாழ்க்கையில மேல வரணும், பெரிய இடத்துக்கு வரணும்னு ஐஏஎஸ் ஆகலாம், ஐபிஎஸ் ஆகலாம், ஐஎஃப்எஸ் ஆகலாம், எல்லாம் உங்க கையில இருக்கு. வருங்கால இந்த வருங்கால இந்தியா உங்க கையில இருக்கு. அதனால கூடுமா.
சங்கத்தினுடைய முன்னாள் தலைவரும் சில்வர் சில்வர் கிரவுண்ட் கம்பெனியினுடைய உரிமையாளரும் தமிழ்நாடு பிராமண சங்கத்தினுடைய மாநில ஆலோசகருமான திரு ஜெகன் சார் அவர்களை வருக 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 என்று வரவேற்கிறோம்.
एकदन्तं विनायकं विघ्नहरं भज गजाननम्। एकदन्तम् उमासुतं विघ्नहरं भज गजाननं। मूषिकवाहन गजाननं मोदकहस्ता गजाननं। मूषिकवाहन गजाननं मोदकहस्ता गजाननम्।
ஜனகல்யாண் கோவை மாவட்டம் பதிவு தாம்ராஸ் கவுண்டம்பாளையம் பரசுராம வித்யார்த்தி சேவா ட்ரஸ்ட் இணைந்து முன்னூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஆசிரம குழந்தைகள் மற்றும் ஆதரவற்ற தாய் தந்தையற்ற அரசு பள்ளி குழந்தைகளுக்கு நோட்டு புத்தகம் மற்றும் எழுது பொருட்கள் வழங்கும் விழா பதிமூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனியன்று மாலை ஆறு மணிக்கு சாய்பாபா காலனி வரசித்தி விநாயகர் கோவில் மண்டபத்தில் trust and managing trustee Thiru M S Vijayan A V L தலைமையில் துவங்கியது. இதில் சிறப்பு விருந்தினர்களாக தாம்ராஸ் மாநில ஆலோசகர் K Jagan, Savitri photo house திரு குருஜன கல்யாண் மாநில பொதுச் செயலாளர் திரு எம் வி பாலசுப்ரமணியன், மாவட்ட செயலாளர் பி ஆர் நாகராஜ், மாநில செயலாளர் திரு பி வி சண்முகம் மற்றும் மாவட்ட பொறுப்பாளர்கள் மோகன்ராம், முத்துக்கருப்பன், சோமையன் மற்றும் மகளிர் அணியாளர் திருமதி காமாட்சி, திருமதி உமா விஜயன், திருமதி சுதாகாசி ஆகியோர் கலந்து கொண்டு ஆதரவற்ற குழந்தைகளுக்கு நோட்டு புத்தக கிட்டுகளை வழங்கி ஆசி வழங்கினார்கள். அனைவருக்கும் இரவு உணவு வழங்கப்பட்டது.
திருமதி பானு நன்றி உரை கூறி நிகழ்ச்சிகளை நிறைவேற்றது.